அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐவோன், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. விளையாட்டை விளையாட்டா பாருங்க, அரசியலுக்குள்ள விளையாட்டை நுழைக்காதீங்க. விளையாட்டு அந்த இடத்துல முடிச்சிடணும். ஆனா எந்த ஒரு காரணத்துக்காகவும், அதாவது அரசியலுக்காக விளையாட்டு அரசியலாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா அதை நம்ம நேற்று நைட்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம் ரொம்ப அதிகமாக அப்படின்னு சொல்லலாம். அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ண 2020 இறுதிப் போட்டிகள் வந்து துபாயில வந்து நேற்று ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்திருந்தது. இதுல ஃபைனலுக்கு வந்தது பாகிஸ்தான் அணியும் இந்தியா அணியும் அப்படின்னு தான் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதுல என்னன்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ இல்லை, சுதந்திரத்துக்கு அப்புறத்துல இருந்து நிறைய இந்த பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீர் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. காஷ்மீர் உங்கடையா எங்கடையா அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில உங்களுக்கு தெரியும், 2025 ஏப்ரல் 22ஆம் தேதி இந்தியாவினுடைய மிகப்பெரிய சுற்றுலா தலமான ஜம்மு அண்ட் காஷ்மீர் பக்கத்துல இருக்கக்கூடிய பெஹல்கம் அப்படிங்கிற ஏரியால இருக்கக்கூடிய ஒரு பார்க். அந்த பார்க் வந்து காடுகளோடு சம்பந்தப்பட்டது, பக்கத்துல காடுகள் தான் இருக்கு. ஒரு மிக முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் தான் அது. அங்க வந்து தீவிரவாத ஆட்களால கிட்டத்தட்ட இந்தியாவை சேர்ந்த 26 சிவிலியன்ஸ் வந்து கொல்லப்பட்டாங்க. அதுவும் இந்து சமயத்தவர்களா நீங்க இந்துவா இந்துவா அப்படின்னு கேட்டு கேட்டு கொன்னாங்க அப்படிங்கறதன் பேர்ல 26 பேர் கொல்லப்பட்டிருந்தது. இதுல இந்தியா வந்து சந்தேகிச்சது இது பாகிஸ்தான் செஞ்ச வேலை தான் அப்படின்ற உடனே இந்த பிரச்சனை இன்னும் ஊதி பெருப்பிக்கப்பட்டு வேற லெவல், அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிருச்சு. இன்னைக்கு நேத்து ஸ்டார்ட் பண்ண பிரச்சனை இல்லை இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, ஆனா இதுக்கப்புறம் முடிய போறதும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பெஹல்காம் பிரச்சனை வந்து போயிட்டு இருந்தது. இதுக்கிடையில தான் இந்த விளையாட்டு ஆசிய கிண்ண போட்டிகள் வந்து துபாயில வந்து நடந்திருந்தது. அதுல வந்து இப்ப ஃபைனல் மேட்ச் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்தது. அப்ப எல்லாருமே எதிர்பார்த்தது பாகிஸ்தான் வின் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஓகே, இவங்க அந்த விளையாட்டுல சரி இவங்க வந்து ரொம்ப ஜோவியலா இருப்பாங்க, ரொம்ப டீப்பா ரொம்ப சீரியஸா இருக்க மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா நேத்து நடந்ததை பார்த்தா என்னடா இது, இருக்கிற பிரச்சனையை விட இன்னும் பிரச்சனையை கூட்டி விட்டீங்க போல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்தியா அணி தான் வின் பண்ணி இருந்துச்சு நேத்து. ஆனா இந்தியா அணி கப்பை வாங்காமலேயே அந்த வெற்றி கொண்டாட்டத்தை வந்து கொண்டாடி இருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், ஆசியா கிண்ண கிரிக்கெட் பேரவையினுடைய தலைவரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களின் தலைவருமான மொஹ்சின் நக்வி தான் இந்த கப்பை வந்து கொடுத்திருக்காங்க. அதனால வந்து நாங்க அதை வாங்க மாட்டோம், அவருடைய கையால, பாகிஸ்தான்காரவருடைய கையால நாங்க எதுக்கு கப்பு வாங்கணும்னு சொல்லிட்டு கப்பே இல்லாம வந்து வின் பண்றது அந்த செலிப்ரேஷனை அவங்க கொண்டாடி இருக்காங்க. இதுக்கிடையில
பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமோட தலைவர் சல்மான் அலி அகா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ரன்னர்ஸ் செக்கை கூட அவர் அப்படியே பாட்டுக்கு தூக்கி போட்டு போயிட்டாரு அப்படிங்கறத பார்க்கக்கூடியதா இருந்துச்சு.
எல்லாருமே பாகிஸ்தான் என்ன இப்படி பண்ணியிருக்க கூடாது, நீ வந்து மதிக்காத மாதிரி போயிட்டனாலும் இதுக்கு இடையில பல விஷயங்கள் நடந்திருக்காங்க. என்னன்னா, போட்டியின் போது பாகிஸ்தான் தேசிய கீதம் ஒலிக்கப்பட்ட போது இந்திய தேசிய கிரிக்கெட் வீரர்கள் வந்து செவி சாய்க்கல, ரொம்ப இக்னோர் பண்ணாங்க. இவங்களை கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் இன்சல்ட் பண்ற மாதிரி பல பல விஷயங்களை அவங்களும் நடந்துக்கிட்டாங்க, இவங்களும் நடந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் கடைசியில போயிருக்கு. மோடி கூட ட்விட்டர்ல எக்ஸ் தளத்துல வந்து போட்டிருக்காரு, ட்விட்டர்ல எக்ஸ் தளத்துல போட்டிருக்காரு என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியாவின் வெற்றியே நேற்று களத்தில் பதிவானது அப்படிங்கிற மாதிரி எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. பாருங்க, இது எங்க போய் முடிய போகுது. இதுல என்னன்னா பாகிஸ்தானுக்கு சார்பா, ஆமா பாகிஸ்தான் செஞ்சதுதான் சரின்னு பேசினாலும் பிரச்சனை இல்லை, இந்தியா செஞ்சதுதான் சரி. ஏன்னா இந்தியாவுல பாவம் 26 அப்பாவிகளை வந்து இவங்க பாட்டுக்கு வந்து கொண்டு போட்டு போயிட்டாங்களே, அதுக்கு எப்படி நடந்துக்கிறது, அதை ஏன் நம்ம விளையாட்டுல வந்து காட்டணும் அப்படிங்கிறதா இங்க உள்ள மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கு. ஆனா இது எப்ப முடியும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இந்தியா கேப்டன் சூரியகுமார் யாதவ் வந்து சொல்லியிருக்காரு எப்படின்னா, இந்த மன போராட்டம் இருக்கு இல்லையா, ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ஆனா யாரும் சொல்லலை, நீங்க கப்பை வாங்காதீங்க, அவங்க கிட்ட இருந்து கப்பை வாங்காதீங்கன்னு யாரும் சொல்லலை. திடீர்னு எங்களுடைய கிரிக்கெட் வீரர்கள் வந்து மைதானத்துக்குள்ளேயே வந்து ஆமா இந்த கப்பு நமக்கு வேண்டான்னு முடிவு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தான். இது யாரும் சொல்லி செய்யல அப்படிங்கிறத சூரியகுமார் யாதவ் சொன்னது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர், முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த அணியுடைய கம்ரன் அக்மல், ரமீஸ் ராஜா போன்ற நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான ஆட்கள் வந்து இன்னும் இன்னும் பயிற்சி தேவை பாகிஸ்தான் அணிக்கு அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் அணியில இருக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுகளை அவங்க வச்சிருக்காங்க. இது இந்த இந்த விஷயம் வந்து அதிகமாக பேசப்பட்டிருந்தது. பாகிஸ்தான் கிரிக்கெட் டீம் கேப்டன் வந்து அந்த காசோலையை வந்து தூக்கி இப்படி போட்டு போனதெல்லாம் வந்து அதிகமாக பேசப்பட்டது. பார்க்கலாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேருக்கும் கண்டம் தான், எப்ப முடியும்னு தெரியாது. இது இப்படி இருக்கும் பொழுது நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் அமெரிக்கா, ஜப்பான் அப்படின்னு போயிட்டு இருக்காரு. இப்போ ஜப்பான்ல தான் நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் இருக்காங்க. ஜப்பானினுடைய பிரதமரை வந்து இன்னைக்கு மீட் பண்ணி இருக்காங்க. அதோட இன்னைக்கு நேத்து வந்து ஜப்பான்ல வாழக்கூடிய இலங்கையர்களை மீட் பண்ணி அங்க வந்து பேசியிருக்காங்க. அதை பத்தி நமக்கு பேச கிடைக்கல. ஷிகேரு இஷிபா அப்படிங்கிறவர் தான் ஜப்பான் நாட்டினுடைய பிரதமர். இவங்களை மீட் பண்ணி நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஜப்பானினுடைய அந்த கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம நாட்டு ஜனாதிபதியை வந்து welcome பண்ணியிருக்காங்க. அது மாத்திரமில்லாம ஜப்பானிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்ட நாள் உறவுகள் சம்பந்தமாக பேசப்பட்டிருந்தது. ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம், முதலீடு, பொருளாதாரம், அபிவிருத்தி உதவி, பிராந்திய பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளையும் ஒத்துழைப்பு வந்து விரிவுபடுத்துவது தொடர்பாக வந்து பேசப்பட்டதுன்னு சொல்றாங்க. அது போதாமைக்கு 10 கண்காணிப்பு ட்ரோன்களை வந்து ஜப்பான் வந்து வழங்க இருக்கிறதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 500 மில்லியன் யென் பெறுமதியான ஜப்பானிய பணம் படி பெறுமதிப்படி 500 மில்லியன் யென் பெறுமதியான இந்த சர்வைலன்ஸ் ட்ரோன்ஸை வந்து நம்ம நாட்டு கடற்படைக்கு வந்து வழங்குவதாக வந்து அறிவிச்சிருக்காங்களாம். அதாவது இது வரைக்குமே ஜப்பான் வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பல அபிவிருத்தி திட்டங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டு தேசிய விமான நிலையத்துக்கு கூட அபிவிருத்தி பணிகளை வந்து வழங்குவதற்காக செய்வதற்காக பல ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனா பாதுகாப்பு தொடர்பாக ஒரு எக்யூப்மெண்ட் கொடுக்கப்பட்டது ஜப்பான்னாலன்னா அது இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில வந்து ஜப்பானிய அரசுக்கு நாங்களும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு இடையில அந்த நம்ம உதயகம்மன் பிள்ளைலாம் வந்து விமர்சிச்சிருக்காங்க. எப்படின்னா, என்ன ஜனாதிபதி ஊர் ஊரா சுத்துறாரு, மக்களோட பணத்துல தானே சுத்துறாரு, இதெல்லாம் வந்து அப்ப கேட்க மாட்டாரா? முன்னாடி ஆட்கள் போனா மக்கள்கிட்ட பணத்தை வந்து வீண் விரயமாக்குறாங்க இந்த கவர்மெண்ட் சொல்லுவாங்க. இப்ப கூட அவரு அரசாங்கத்தினுடைய பணத்தை செலவு பண்ணிட்டு தானே அங்க உள்ள இலங்கையர்கள் எல்லாம் போய் மீட் பண்ணிருக்காரு. இது மட்டும் நல்லமா என்ன, உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி உதய கம்மன்பில பேசியிருக்காரு. இப்ப இதெல்லாம் போக நம்ம நாட்டுல கொக்கைன், ஐஸ், குஷ் அப்படின்னு எக்கச்சக்கமான பல போதைப் பொருட்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு இடத்துல மியாவ் மியாவ் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள், அதாவது ஒயிட் மேஜிக் இல்லைன்னா மெஃபிட்ரோன் அப்படிங்கிற பேர்ல ஒரு போதைப் பொருளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா ஸ்ரீலங்கால மெஃபிட்ரோனை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு ஒரு செய்தி இன்னைக்கு இருக்கு. ஆனா 2021லயே இந்த மெஃபிட்ரோன் தொடர்பான மாத்திரைகள் பிடிபட்டதாகவும் ஒரு செய்தி இருக்கு. ஆனா இன்னைக்கு இலங்கையில இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. இது என்னன்னா, இப்ப நம்ம நாட்டுல கிளீன் ஸ்ரீலங்கா மூலமாக போதைப் பொருள் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில லாஸ்ட் 21ஆம் தேதி, செப்டம்பர் 21ஆம் தேதி வெலிகம பகுதியில ஒரு ரஷ்ய சுற்றுலா தொடர்பான ஒரு டூரிஸ்ட் மூலமாக போலீசாருக்கு தகவல் கிடைக்குது. எப்படின்னா, இங்க வெலிகமையில ஒரு வீட்டுல ஒரு ஹாஸ்டலை வந்து ஒருத்தன் வந்து இப்படி ஐஸ் உற்பத்தி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், போய் புடிங்கன்னு சொல்லி 21ஆம் தேதி தகவல் கிடைச்சோடனே அங்க என்ன பண்றாங்கன்னா சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. அங்க போன இடத்துல மோல்டோ நாட்டை சேர்ந்த 18 வயதான ஒருத்தரை அரெஸ்ட் பண்றதோட 10 கிலோகிராம் போதைப் பொருள் வந்து கண்டுபிடிக்கப்படுது. 10 கிலோகிராம் இது ஐஸ்ன்னு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க நினைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களம் அதுல கொஞ்சம் சாம்பிள் எடுத்துட்டு வந்து இது ஐஸா இல்லைன்னா வேற ஏதாச்சும் போதைப் பொருளா அப்படிங்கறத வந்து பார்த்திருக்காங்க. பரிசோதனைக்கு உட்படுத்தி இன்னைக்கு தான் அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. என்னன்னா, இந்த போதைப் பொருள் ஐஸ் கிடையாது, ஐஸை விட ரொம்ப டேஞ்சரான ஒரு போதைப் பொருள், அதுதான் மெஃபிட்ரோன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து இலங்கைக்குள்ள ரொம்ப பரவப்பட்டுச்சு அப்படின்னா ரொம்ப ஆபத்தான விளைவுகளை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இது எப்படி வந்தது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய பிரச்சனை. இதுல நீங்க யோசிப்பீங்க, இப்ப நுவரெலியாவாக இருக்கலாம், அதுக்கப்புறம் இந்த மயூரபுர அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு ஐஸ் தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரி கண்டுபிடிச்சாங்கன்னு, இதுல எல்லாமே இந்த ஈரானிய நாட்டவர்கள் 3 பேர் அங்க நின்று அதெல்லாம் தயாரிச்சாங்க, அவங்க ஓடிட்டாங்க அப்படிங்கிற கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம் இல்லையா? ஜென்ரலா இங்க ஐஸை வந்து தயாரிக்கிறாங்க, போதைப் பொருளை தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நாடு இம்போர்ட் பண்ணாம தயாரிக்கிற அளவுக்கு போயிருக்குன்னா அதை தயாரிக்கிறவங்க இலங்கையர்கள் இங்க கிடையாது, வெளிநாட்டவர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கறதை நம்ம அண்மை காலமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில தான் அந்த வெலிகம பகுதியில வந்து 21ஆம் தேதி அகப்பட்டவர் வந்து ஒரு மோல்டோ நாட்டை சேர்ந்த 18 வயது வாலிபர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ பார்த்தா அந்த 10 கிலோகிராம் போதைப் பொருள் இந்த மெஃபிட்ரோன் அப்படிங்கிற போதைப் பொருள் சொல்றாங்க. இந்த மெஃபிட்ரோன் பத்தி நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும் என்னன்னா, 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தியாவில் ஒரு செய்தி வருது, வட இந்தியாவை மிரட்டும் மியாவ் மியாவ், அதாவது இந்த மெஃபிட்ரோன் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மெஃபிட்ரோன் வந்து அறிவியல் பெயர். ஆனா இதை வந்து ஜஸ்ட் நார்மலா ஒரு கோட் வேர்டா வந்து மியாவ் மியாவ் அப்படி இல்லைன்னா ஒயிட் மேஜிக்னு வந்து சொல்றாங்களாமா. கிட்டத்தட்ட வட இந்தியாவில் பூனே நகரத்துல 17 லட்சம் பெறுமதியான போதை மருந்தை வந்து அங்க உள்ள போதை தடுப்பு பிரிவினர் வந்து சுற்றி வளைச்சு பிடிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இந்த மியாவ் மியாவ் அப்படிங்கிற அந்த மெஃபிட்ரோனை பத்தி பாத்தீங்கன்னா கொக்கைன் மாதிரி தான். கொக்கைன் குடிச்சா கொக்கைனை வந்து கன்சியூம் பண்ணா என்னென்ன இம்பாக்டை வந்து நமக்கு ஏற்படுத்துமோ அதே மாதிரி இருக்குமா. பெரும்பாலும் வந்து இந்த மெஃபிட்ரோனை வந்து செலிப்ரேஷன், பார்ட்டி, நைட் கிளப் இதுகளை வந்து யூஸ் பண்ணுவாங்களாமா. தொடர்ச்சியாக அந்த மெஃபிட்ரோனை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மெமரி பவரே இல்லாம போகும், நமக்கு ஞாபக மறதி வந்து ஏற்படும், மாரடைப்பு ஏற்படும், இயல்புக்கு மாறான கற்பனை தோற்றம், நம்ம ஏதோ நினைப்போம், ஏதோ வந்து ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்போம், வலிப்பு நோய் போன்றவைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. கொக்கைன் மற்றும் ஐஸோட வந்து இதெல்லாம் வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இது ரொம்ப சீப்பான ஒரு பிரைஸ்ல கிடைக்குதாம், ஆன்லைன்ல கூட கிடைக்குதாங்கிற மாதிரி இந்திய ஊடகங்கள் 2021ஆம் ஆண்டு போட்ட செய்திகள்ல இருந்து இந்த மெஃபிட்ரோன் பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் இங்க வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இதெல்லாம் பிடிக்கலன்னா என்ன ஆகுங்க? 10 கிலோகிராம்ல எவ்வளவு பேர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். அதோட இன்னொன்னு என்னன்னா, ஒரு 1 வீக் முன்னாடி நாடாளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கொழும்புல புகையிரத நிலையத்துக்கு முன்பாக ஒரு சத்தியாகிரக போராட்டம் நடந்தது. அதுக்கு வந்து அவர் போயிருந்தாரு. அதனால அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அங்க வந்து பஸ்ஸை தான் நிப்பாட்டுவாங்க. பிரைவேட் வெஹிக்கிளை கொண்டு போய் நிப்பாட்ட முடியாது அந்த பார்க்கிங்ல. அப்ப அந்த வெஹிக்கிள்ல யாரு அந்த இடத்துல வந்து ராமநாதன் அர்ச்சுனா போயிருக்காரு. போய் நிறுத்தின உடனே அங்கே உள்ள போலீஸார் வந்து ஏன் இங்கே நிறுத்துறீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் உன்னை தலையிலையா நிறுத்துறது மோடையான்னு சொல்லிட்டு போறாரு. இதுக்கப்புறம் அவர் மேல கேஸ் போடப்படுது. அது தொடர்பான வாக்குமூலத்தை அளிப்பதற்காக இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காரு. அதுக்கப்புறம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் பெயில வந்துட்டாரு. பெயில வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு கதையே நடந்திருக்கு. என்னன்னா, அவர் வந்து பெயில எடுக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு நாமல் ராஜபக்ஷ அவர்களும் வந்து போயிருக்காங்க. அப்ப அதனால இப்போ அதிகமாக பேசப்படுது என்ன, இவர் இவர் கூட சேர்ந்துட்டாரா, இப்ப எனக்கு என்னுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அப்படிங்கிற மாதிரி சிங்கள மக்களினுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ. ஆனா மஹிந்த ராஜபக்ஷ எல்லாம் இவங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, எங்களை மாதிரி நெத்தலிகளை தான் வந்து இவங்க பிடிச்சி உள்ள பண்ணி இப்ப உள்ள போட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காரு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். என்னவாக இருந்தாலும் தான் ஒரு பேசு பொருளாக தன் மேல ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இருக்கு, ஒரு லைம் லைட்ல எப்பயுமே இருக்கணும்னு நினைக்கிற அர்ச்சுனா அவர்கள் தான் பேசுவதை வந்து கொஞ்சம் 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 கவனமா பேசுவது சிறந்தது அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன். எப்படின்னு அவரு தான் இனத்துக்காக தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரெஸ் மீட்லையும் கொடுத்திருக்காரு. நம்மளுடைய நாமல் ராஜபக்ஷ நீ அங்கே போனதுனால ஏற்கனவே பார்லிமெண்ட்லையும் நாமல் பேசும்பொழுது பின்னாடி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சிரிச்சிட்டு இருந்த காணொலிகளும் அதிகமாக வைரலாகி வந்துட்டு இருக்கு. சில நேரத்துல சில பேருக்கு கற்பனைகள், அவங்களுடைய கருத்துக்கள் சிங்க் ஆகும் இல்ல, உன்னுடைய கருத்துக்கள் என்னுடைய கருத்துக்கள் நான் உடன்படுறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அநேகமா வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்துகளுக்கும் Namal அவர்களுடைய கருத்துக்களை இப்ப கொஞ்சம் உடன்பட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அதை இப்ப விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு சப்ஜெக்ட். அதுக்கப்புறம் என்னன்னா, 2012ஆம் ஆண்டு இலங்கையினுடைய ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவர்கள் தன்னுடைய கார்ல இருந்து அடிச்சு கொல்லப்பட்டு எரித்து கொல்லப்பட்டு போன கதை உங்க எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு வந்து இப்ப கிட்டத்தட்ட 2012 பாருங்க, 13 வருஷ காலமாக இது யாரு கொன்னாங்க என்ன பண்ணாங்கிறது கதையே இல்லை, கேஸ் போயிட்டு இருக்கு. ஆனா அவருடைய மாமா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கவர்மெண்ட், இந்த தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கிட்ட எப்படி சரி இந்த கேஸை திரும்ப எடுத்து விசாரிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு, அந்த கேஸும் திரும்ப எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதோட இப்ப நம்ம நாட்டுல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது நீங்க வந்து பழி வாங்குறீங்க அப்படிங்கிற ஒரு பேர்ல போயிட்டு இருக்கு. அப்ப யாரும் தப்பு செஞ்சா தண்டிக்கவே முடியாதாப்பா? பாலிடிக்ஸ்ல தண்டிக்கவே முடியாதா? இப்ப இன்னொரு கவர்மெண்ட் மாறி மாறி வரும்பொழுது பார்த்துட்டு சும்மா இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்படி தண்டிக்காம விட்டதுனாலதான் நாடு வறுமை கோட்டின் கீழே வந்து இருக்கு அப்படிங்கிறது பல பேர் பேசிக்கிறாங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு செய்தி வருது என்னன்னா, சீனாவினுடைய முன்னாள் விவசாய மற்றும் கிராமப்புற விவகார அமைச்சர் டாங் ரேஞ்சியன், 63 வயசு, இவர் தன்னுடைய ஆட்சி காலங்கள், அதாவது இவர் அமைச்சராக கவர்னராக இருக்கும் பொழுது 2007 இருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் அவர் வந்து இந்த சேவையில இருந்த காலகட்ட பகுதியில் கிட்டத்தட்ட 268 மில்லியன் யுவான், அதாவது 37.57 USD வந்து லஞ்சமா வாங்கியிருக்காரு, பணமாகவும் வாங்கியிருக்காரு, சொத்தாகவும் வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு கிட்டத்தட்ட 2 வருஷங்கள் ஒத்திவைக்கப்பட்ட மரண தண்டனை வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, 2 வருஷத்துக்கு வந்து பிற்போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சைனாவில் ஒரு அமைச்சர் தான் வந்து சேவையில் இருக்கும் பொழுது இவ்வளவு வந்து லஞ்சம் எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு அந்த நாடு இருக்கு. அப்படி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அந்த நாட்டில் வந்து ஊழல் இல்லை, லஞ்சம் இல்லை, எதுவுமே கிடையாது. சைனா ஒரு அளவுக்கு முன்னேறி இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல அமைச்சர்களை கொண்டு கோர்ட்ல நிப்பாட்டும் பொழுது நீங்க பழி வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்ப எங்க நம்ம நாடு முன்னேறது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த சைனாவினுடைய செய்தியை கேட்கும் பொழுது இப்படி நம்ம நாட்டுல நடக்காதா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு நப்பாசை தான். சரி, இது இருக்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கடந்த 27ஆம் தேதி நாமக்கல் மாவட்டம் மற்றும் கரூர்ல வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பரப்புரை பிரசாரத்தை செஞ்சிருந்தாரு. இதுல கரூர்ல நைட்டு பிரசாரம் செய்யும் பொழுது கரண்டை வந்து கட் பண்ணி விட்டுருக்காங்க. இப்பதான் உண்மைகள் வெளியே வருது அப்படிங்கிற கதைகளும் வெளியாகி இருக்கு. கிட்டத்தட்ட 40 பேர் அந்த அந்த ஸ்டாம்பீட்ல, அந்த நெரிசலை வந்து கொல்லப்பட்டு உயிரிழந்து போனாங்க. இதுக்கு வர இத்தனை 3 நாட்கள் ஆகிட்டு விஜய் அந்த பக்கத்துக்கு போகவும் இல்லை. ஏன் விஜய் போகல, அந்த இடத்த விட்டு வந்தாரு அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த இடத்துல விஜய் இருந்திருந்தா இன்னும் பிரச்சனையாக இருக்கும், இன்னும் சன நெரிசல் ஏற்பட்டிருக்கும், அதனாலதான் விஜய் வந்தாரு அப்படிங்கிற கதையும் இருக்கு. இதுக்கிடையில விஜய்க்கு எதிராக ஆளுங்கட்சி தரப்பினர்கள் கரூர் பக்கம் ஏனைய தமிழக ஏரியாக்கள்ல வந்து போஸ்டர் ஒட்டிருக்காங்க. அதையும் வந்து நிறைய பேர் கிழிச்சிருக்காங்க.
இப்படி விஜய்க்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள், விஜயகாந்த் அவர்களுடைய வைஃப் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், மன்சூர் அலிகான் அவர்கள், குப்புசாமி அண்ணாமலை அவர்கள், காங்கிரஸ் கட்சி சார்பாக இப்படி பல பேர் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருந்தாலும் ஆளுங்கட்சி சார்பில் வந்து நீங்க பொலிட்டிக்ஸுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்களாப்பா, அவரை வந்து இப்படி ஆக்கி விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் 40 பேர் பலியாக இருக்காங்க. விஜய் தரப்புல இருந்து உயிரிழந்தவர்களுக்கு 20 லட்சம் கொடுக்கப்படும் சொல்லப்பட்டது. அரசு தரப்புல இருந்து 10 லட்சமும் கவர்மெண்ட் அதாவது மத்திய அரசு சார்பாகவும் வந்து காசு கொடுக்கறதாகவும் வந்து சொல்லப்பட்டது. என்ன காசு கொடுத்தாலும் இங்க பிரயோஜனம் கிடையாது. இதுக்கப்புறம் விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்க போகுது, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. கரண்ட்டை கட் பண்ணியிருக்காங்க, ஜென்ரேட்டருக்கு மேல பாஞ்சி இருக்காங்க, அவருக்கு ஆம்புலன்ஸை வர வச்சிருக்காங்க. ஆம்புலன்ஸை வர வச்சு இவருக்கு என்ன நடந்ததுன்னு இவருக்கே தெரியாது. ஹாஸ்பிட்டல்ல டிஎம்கேவினுடைய கரூரை சேர்ந்த டிஎம்கேவினுடைய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இதுக்கிடையில் அவர் எப்படி போனாரு, இவருக்கே தெரியாம அவர் எப்படி போனாரு, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் எப்படி அந்த இடத்துக்கு வந்தாரு, அப்ப இதெல்லாம் முன்னாடியே வந்து ஸ்கேட்ச் போட்டு செஞ்சதா? அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அழுததுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அதாவது ஆஸ்கார் அவார்டே வந்து இவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் தமிழக அரசியல்ல வந்து போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் இதெல்லாம் பேசுறீங்க, இது நமக்கு தேவையில்லாது, இது எலெக்ஷன் வரப்போகுதுங்க, அடுத்தது பாலிடிக்ஸ்ல வந்து நிறைய சேஞ்சஸ் வரப்போகுது, அதை நம்ம பேசித்தானே ஆகணும். அதனால வந்து இடக்கிட நம்ம இந்திய தமிழக செய்திகளை வந்து எடுத்துக்குவோம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.